Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ட்ரிங்க் ரெடி பண்ணலாம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த ட்ரிங்க் குடிச்சிங்கன்னா, டெய்லி நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முடி கொட்டுறது எல்லாமே சரியாயிரும். சரியாயிட்டு உங்களுக்கு நல்ல நீளமாக அடர்த்தியாக முடி வளரும். சில பேருக்கு நீளமாக இருக்கும், ஆனால் அடர்த்தி இருக்காது. இதில் அடர்த்தியாக வளரும். அப்புறம் மூட்டு வலி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது சரியாயிரும். ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதையும் இது அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து இதில் கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக இருக்கும். இதை நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா வயிற்றுல ஏதாவது குடல் பூச்சின்னு சொல்லுவாங்க, அது இருந்துச்சுன்னா அதையும் இது சரி பண்ணிடும். அப்புறம் எப்போவுமே தூக்கம் வராது, ஆனால் தூக்கம் வர மாதிரி கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அந்த டயர்ட்னஸை அந்த முருங்கைக்கீரை சூப்பராக போக்கிடும். கால்சியம் லெவல் கம்மியாக இருக்குது, அதனால் பால் வந்து 3 வேளை 4 வேளை குடிக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. பாலில் இருக்கிறத விட இதில் 4 மடங்கு வந்து சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கேரட், கண் பார்வைக்கு என்ன பண்ணுவோம், கேரட் சாப்பிடுவோம். கேரட்ல விட்டமின் ஏ நிறைய நிறைஞ்சிருக்குது. அதை விட 4 மடங்கு முருங்கைக்கீரையில் நிறைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், எப்படி வந்து வெயிட்டை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு 4 கிலோ குறைஞ்சிருக்குது, 5 கிலோ குறைஞ்சிருக்குது, எனக்கு வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks comment பண்ணதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது தேவை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுக்கிற முடியும். நீங்களும் இதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ்க்கு 1 பர்சனுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ரெண்டே ரெண்டு இவ்வளோதான் கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து வாஷ் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. வந்து உருவணும்னு அவசியம் இல்லை. இந்த பெரிய காம்பு இருக்கு இல்லையா, இதை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க, இது தேவையில்லை. எடுத்துட்டு மிச்சது இருக்கு இல்லையா, மிச்சதை என்ன பண்ணிடுங்க, இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிடுங்க. ஒரு தண்டு மாதிரி இப்படி கட் பண்ணிடுங்க. இந்த தண்டுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டுருங்க. இந்த சைஸ்க்கு போட்டுட்டு இப்போ 1 கிளாஸ் நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா 2 டம்ளர் ஊற்றணும், 2 கிளாஸ் ஊற்றணும். இதை வந்து 2 கிளாஸ் வந்து ஒரு கிளாஸாக நல்லா குறையணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விட்டு அதில் இருக்கிற சாறை எல்லாமே இதில் இறங்கிடணும். எசன்ஸ், ஃப்ளேவர் எல்லாமே அந்த வாட்டரில் இறங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து இன்னொரு இது ஆட் பண்ணணும். என்னென்னா சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் மட்டும் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் மழை காலம், குளிர்காலம் இல்லை வெயில் காலம் அப்படின்னா நீங்கள் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு தண்ணி எல்லாமே 1 கிளாஸாக குறையட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டிக்கலாம். முடி வந்து எதனால கொட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட்னால தான் கொட்டும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு டேண்ட்ரஃப் இருக்குன்னா அதுக்கு முதல்ல ரெமெடி எடுத்துக்கோங்க, அதனாலையும் முடி கொட்டும். அப்புறம் ஹீட்னால கொட்டும். உடல்ல வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உஷ்ணம் எல்லாமே குறைஞ்சிரும். ஸோ ஈஸியாக வந்து முடி வளர்றதுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணும். அது போக நம்ம இன்டர்னல் எடுத்துக்கிற மாதிரி எக்ஸ்டர்னலையும் கொஞ்சம் பார்த்துக்கறணும். டெய்லி ஆயில் வைங்க. சப்போஸ் நீங்கள் டெய்லி ஆயில் வைக்க மாட்டீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் தலைக்கு குளிக்கும் பொழுது அது ஹேர் வாஷ் பண்ணுவீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தலையில் நல்லா ஸ்கேல்பில் ஆயிலை தொட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணிட்டு ஒரு 1 hour அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் போய் ஏதாவது பவுடர், நம்ம சீயக்காய் பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த ட்ரிங்க்கும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் 1 மந்த்துக்குள்ள. ஏன்னா நம்ம எடுத்த உடனே இத்தனை நாள் நம்மளுடைய சிஸ்டமே வேற, நம்ம வேற மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் நிறைய வேற வேறையா நம்ம பண்ணியிருப்போம். எடுத்த உடனே ரிசல்ட் கிடைக்குமான்னா கிடைக்காது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இதனால பலனடைஞ்சவங்க ஏராளம். ஏன்னா என்கிட்ட டிப்ஸ் கேட்டு இது மாதிரி செஞ்சு அவங்களுக்கு முடி நல்லாவே வளர்ந்துருக்குது. நீங்கள் ஏற்கனவே சொல்ல மறந்துட்டேன், டெலிவரிக்கு அப்புறம் முடி கொட்டும் இல்லையா, ஒரு 2 மாதம் கழிச்சு 3 மாதம் கழிச்சு முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 7 மந்த்ஸ்ல இருந்து 6 மந்த்ஸ்ல இருந்து அயன் டேப்லெட் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க, டெலிவரி வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்க அயனும் கால்சியமும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் விட்டுருப்பீங்க. அதனோட எஃபெக்ட் வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் இருக்கும். அதனால அப்போ வரைக்கும் முடி கொட்டாது. ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அப்போ இருந்து நீங்கள் வேண்டாம், டெலிவரிக்கு அப்புறமே நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி சூப் செஞ்சு குடிக்கலாம். நீங்கள் டாக்டர்கிட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குழந்தை பிறந்துச்சு ஃபீட் பண்ணுற வரைக்கும் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் டாக்டர்கிட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க, அவங்களும் அதை தான் சொல்லுவாங்க. பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. தண்ணி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சிருக்கிறேன். தண்ணியில் அந்த கலர் எல்லாமே இறங்கிரும். முருங்கைக்கீரையோட சத்தும் அந்த கலரும் எல்லாமே இறங்கிரும். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிருக்கு, பார்க்கலாம். பாருங்க, இப்போவே இந்த வாட்டரில் க்ரீன் கலர் ஆயிடுச்சு. இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்கள் வந்து இதை வந்து அயன் பேனில் தான் செய்யணும், இருப்பு சட்டியில் சொல்லுவோம்ல, இரும்புல செஞ்சது, இதில் தான் செய்யணும். ஏன்னா இந்த இரும்புல செய்யறதுனால இரும்பு சத்து இன்னும் கொஞ்சமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம இதில் வச்சிருக்கிறேன். வச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் குடிக்கும் பொழுது கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பனங்கற்கண்டு மட்டும் போட்டு சேர்த்து குடிங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து தெம்பே இல்லை உடம்புல, தெம்பை ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எது வேணால் போடலாம். நாட்டு சக்கரை போடலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி போடலாம். ஃபீட் பண்ணுற மதர் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. முடி நல்லா நீளமாக வளரணும், அடர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. அப்புறம் எனக்கு வந்து குண்டா இருக்கிறேன், வெயிட் குறைக்கணும், ஒல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் தேன் சேர்த்து குடிக்கலாம். இந்த வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு குடிக்கலாம், இல்லை 1 ஹவர் கழிச்சு குடிக்கலாம், உங்கள் இஷ்டம் போல. ஸோ நைட் மட்டும் குடிக்காதீங்க, ஒரு ஆஃப்டர்நூன் குடிக்கலாம், இல்லை காலையில் குடிங்க. வெறும் வயிற்றுல குடிக்க தேவையில்லை. இப்போ பாருங்க, 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நான் இதில் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். இது கசக்கெல்லாம் செய்யாது, டேஸ்ட்டாக தான் இருக்கும், நம்பி குடிக்கலாம். கரையவும் நம்ம வடிகட்டிடலாம். ஏன் நான் கருப்பட்டி இதுலேயே ஆட் பண்ணிட்டேன்னா, சில சமயம் வந்து கருப்பட்டியில் கல் இருக்கும், அதனால நம்ம இதுலேயே மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆனோடனே நம்ம அதை ஃபில்டர் பண்ணிட்டு குடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபில்டர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபில்டர் பண்ணியாச்சு. டார்க் க்ரீன் கலரில் சூப்பரான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குடிங்க. டெய்லி உங்களால் செய்ய முடியாட்டியும் வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது செஞ்சு குடிங்க. ஹீமோகுளோபின் லெவல் கூடும், முடி கொட்டுறது நிற்கும், உடம்பு குறையும், ஸ்பெஷலாக தொப்பை குறையும். இது நீங்கள் குடிச்சிங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க வெயிட் குறையுது தொப்பை குறைய மாட்டேங்குதுன்னு, இது குடிச்சிங்கன்னா தொப்பை குறையும், சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும், பிளட் ப்ரெஷர் குறையும், நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்களும் சரியாகும். நீங்கள் இந்த மாதிரி ஆரோக்கியமான ட்ரிங்கை குடிச்சு ஆரோக்கியமாக இருங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.